Hi friends, Raja Dheensha cooking சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன் பார்ட் ஒரு கிலோ chicken dum biryani பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பிரியாணி பாட் வச்சுட்டு இரநூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் அனீஸ், பிரியாணி எல்லாம் போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நான் வந்து நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரே அளவாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வதங்குறது ஒரே லெவலாக இருக்கும். நல்லா வந்து இது வந்து நல்லா மெ மெரூன் கலராக வந்து நல்லா வதங்குற அளவுக்கு இருக்கணும். நான் வந்து பாஸ்மதி அரிசியில் தான் வந்து இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். பிரி நான் வந்து இந்த கிளாஸில் வந்து ரெண்டரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட முக்கால் கிலோ அளவுக்கு. ஒரு கிளாஸ்க்கு வந்து ஒன்றரை கிளாஸ் வந்து தண்ணி பாஸ்மதி அரிசிக்கு ஊற்றணும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா தலையும் ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையும் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவு இந்த இது வதங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து மல்லித்தழையும் புதினா தலையும் போட்டு வதக்குங்க. அப்போ ஃப்ளேவர் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா பாருங்கள் பொன்னிறமாக வதங்கியிருக்கு. பொன்னிறமாக வதங்கி பிரியாணி செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரத்துக்கு தகுந்தாப்புலேயும் மிளகாத்தூள் வந்து நீங்கள் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நான் காரம் சேர்த்துக்குவேன். அது மாதிரி உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்படி கூடவோ குறைச்சோ யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து மூணு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி போட்டிருக்கேன். நம்ம கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி போடும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கட் பண்ணி போடும்போது அது அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பூண்டு பேஸ்ட் வந்து நாலு ஸ்பூனும் இஞ்சி பேஸ்ட் வந்து அஞ்சு ஸ்பூனும் போட்டிருக்கேன். பிரியாணியில் வந்து இஞ்சியோட அளவு வந்து ஒரு ஒரு படி அளவாக கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் முக்கால் கிலோ அரிசிக்கு தான் இந்த அளவு நான் சொல்லிகிட்ருக்கேன். நம்ம வந்து அரிசியோட சிக்கன் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அப்படி கூடவோ குறைச்சோ யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து காரம் மொதல் ஃபஸ்ட்டு போட்டேன், இது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ திருப்பி வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நான் வந்து ஹோம்மேட் பிரியாணி மசாலா இது இது வீட்டிலே அரைச்சி நான் யூஸ் பண்ணுறேன் பிரியாணிக்கு. உங்களுக்கு ஹோம்மேட் பிரியாணி மசாலா ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வந்து அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபுல்லாகவே இன்றைக்கி வந்து லெக்கில் தான் வந்து பிரியாணி செய்கிறேன். அதனால் வந்து லெக்கை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து சிக்கனை வந்து இதில் சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நூறு எம்எல் வந்து தயிர் ஊற்றிருக்கேன். சிக்கன் போட்டோடனே நூறு எம்எல் தயிர் ஊற்றுங்க. அப்போ வந்து சிக்கன் வந்து சாஃப்டாக வரும். தயிர் வந்து மெயினாக சாஃப்டாகிறதுக்கு தான் ஊற்றுறோம். இப்போ இதை மூடி மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ஒரு அரை அளவுக்கு கறி வெந்துருச்சு. பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும். பாருங்கள், நான் வந்து ரெண்டரை கிளாஸ்க்கு அரிசி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு நாலரை கிளாஸ் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க.
அப்போ தான் நமக்கு பொழு பொழுன்னு கிடைக்கும். பாருங்கள், இந்தளவு நல்லா கொதிச்சிருச்சு. நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தாளிக்கும் போதே வந்து பாஸ்மதி ரைஸை கழுவி நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அதை ஊற வச்சுட்டேன். தாளிக்கிற வரையும் அது ஊறிட்டு தான் இருந்துச்சு. ஊற வச்சு போடும்போது அரிசி வந்து நல்லா பொழு பொழுன்னு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை வந்து அரிசி போட்டதுக்கப்புறம், ஏன்னா ஊறினதுனால ரொம்ப போட்டு கிண்ட வேணாம், லைட்டாக கிண்டிட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். பாருங்கள், கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு பத்தலை அப்படின்னா இந்த இடத்துல வந்து லெமன் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் வந்து தயிர் வந்து கொஞ்சம் புளிச்ச தயிர் தான் ஊற்றினேன், அதனால் லெமன் நான் எதுவும் ஊற்றலை. பாருங்க, இப்போ சோறும் தண்ணியுமா லெவலாக வந்துருச்சு. இப்போ இதை தம் போட்டுடலாம். இப்போவே பாருங்கள், மூடி வச்சு தம் போட்டுடலாம். செம சூப்பராக சோறு கரெக்டாக சூப்பராக லெவலாக வந்துருச்சு. இப்போ இதை தம் போட்டு இறக்கும்போது சூப்பரான ஒன் பார்ட் தம் சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஒரு கிலோவில். இதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் பிரியாணி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்லாம்.